அம்மா, அம்மாய், அம்மா.
செம்மறி, என்னத்த கத்திக்கொண்டு வர? வா, வீட்டு தானே வர.
அம்மா, கத்திக்கொண்டு நிக்கிறேன்.
கத்திக்கொண்டது எனக்கு என்ன தெரியும்? சொல்லு, என்ன வாயை திறந்து, வாயை திற.
எவ்வளவு நேரம் கத்துறேன்? இப்பதான் வந்து எங்க எடுக்கலுங்கோ. பள்ளிக்கூடம் நான் போக மாட்டேன் இனிமேல். ஏன்னா தெரியும், நான் இனி பள்ளிக்கூடம் நான் படிப்ப நிப்பாட்ட போறேன். நான் பள்ளிக்கூடம் போவே இல்லை.
என்னன்னு சொல்ற?
அந்த பொடியன் எனக்கு பட்டம் தெளிக்கிறாங்களாம்மா பள்ளிக்கூடத்துல போய்.
உனக்கு பட்டம் தெளிச்சா அவங்களோட? அவங்களுக்கு கண் இல்லையே.
அவங்களோட பட்டியல் எல்லாம் சேர்ந்து பட்டம் தெளிக்கிறாங்களா அந்த பொடியன் எனக்கு. நான் அவனோட கதைக்கிறதே இல்லை. அவன் அந்த B class பொடியன். அது அந்த பள்ளிக்கூடத்து அந்த ஒரு கட்டிடம் ஒன்று இருக்கு, அந்த ஒருத்தரும் பாவிக்காத அந்த கட்டிடம். அதுல எல்லாம் பேர் எழுதி வச்சிருக்கு. என்ட பேர் எழுதி, அந்த பொடியன்ட பேர் எல்லாம் எழுதி, அந்த FLMES எல்லாம் போட்டு வெட்டி கொத்தி எல்லாம் கிடக்கு. நான் இனி பள்ளி, எனக்கு வெக்கமா இருக்கம்மா ஒரே. நான் பள்ளிக்கூடம் போக மாட்டேன், படிக்க மாட்டேன் நான்.
சுவர்ல எல்லாம் எழுதி வச்சுட்டீனா? என்ற கடவுளே, இவனுக்கு நான் யாருன்னு கண்டுபிடிச்சேன்னு வையன், என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது, சரியா? பிள்ளைகளை நாங்க நாமே பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி படிக்கிற வேலையை தான் பார்க்கணும். பிள்ளைகள் நீங்க எல்லாரும் இந்த பட்டம் தெளிக்கிற வேலை பாக்குறீங்க ரெண்டு ஓட்டு. அப்ப என்னது பள்ளிக்கூடம் போறீங்க எல்லாரும்? ஆ? பட்டம் தெளிக்கிறதுக்கா? பழக்கம் பழகுதல். நீ அழாத, அழாடி. ஏன் அழுகுற இப்ப நீ? ஏன் அழுகுற? அழாத, அழாத, கண்ண துற. குற்றாங்கு எல்லாத்துக்கும் அழு.
எல்லாரும் வந்து வந்து என்ன கலாய்க்கினம். நான் போக மாட்டேன் பள்ளிக்கூடம். நான் தெரியும், நீங்க என்ன பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பாங்க இனிமே. நான் படிப்பை விட போறேன்.
எனக்கு வார கோவத்துக்கு இன்றைக்கு பட்டம் தெளிச்ச எல்லா பேரையும் சொல்லு. பட்டம் தெளிச்ச அவங்க பேரை சொல்லு. இன்றைக்கு பார், எனக்கு என்ன செய்யணும்னு தெரியாம இருக்கும்.
அங்க எல்லாரும் மாறி மாறி பட்டம் தெளிச்சு பட்டம் தெளிச்சு எனக்கு ஒரே டிப்ரெஷனா இருக்கு. அங்க போனா கிளாஸுக்குள்ள போனாலே அவன் பேரை சொல்லி தான் கூப்பிடணும் என்ன. ஏன்னா தெரியாது, நான் பண்ண மாட்டேன்.
இட்டுக்குமா வாங்க டிப்ரெஷன் இப்ப. போய் சாப்பிடுறீ, போடி உள்ள போடி, போய் சாப்பிடு போ.
சாப்பாடு வேணாம், ஒண்ணும் வேணாம், போங்க, நான் அங்கே போறேன். வேணாம்.
இங்க பார், இப்படி எல்லாம் வாழ்க்கையில நடக்கதான் செய்யும், சரியோ? இதுக்கெல்லாம் போய் நீ டிப்ரெஷனா இருக்க, அதா இருக்கு, இதா இருக்கு, அங்க போறேன், இங்க போறேன், அங்க போறேன், இங்க போறேன், அங்க தொங்க போறேன், இங்க போறேன், கதைக்க கூடாது. நீ இனிமேல் உன்ட்ட பயந்து வரக்கூடாது. இந்த பிரச்சனை என்னட்ட விட்டு இல்லோ, நான் பாத்துக்கொள்றேன். அம்மா என்னது, அம்மா இருக்கிறோம், அப்பா இருக்கிறோம், என்னது நாங்க எல்லாம் விட்டு இருக்கிறோம். இதை நான் பாத்துக்கொள்றேன்ல சொல்றேன், இதை நான் டீல் பண்ணி கொள்றேன். நீ போய் படிக்கிற வேலையை பார், ஒழுங்கா நித்திரையை கொண்டு போய், சரியா?
நீங்க பொறுப்பெடுக்கிறீங்களோ? நீங்க எல்லாம் முடிச்சு விடுவீங்களோ? இப்ப நான் நாளை பள்ளிக்கூடம் போறேன். எனக்கு ஒருத்தரும் பட்டம் தெளிக்காம விட்டாலே காணும். நான் படிக்கிறேன் இல்லம்மா, படிக்க எக்ஸாம் இல்லாம வருது, நான் படிக்கணும். உங்களை நம்பிதான் நான் போய் படுக்கிறேன். இப்ப நிம்மதியா நித்திர உள்ள போறேன். நீங்க எல்லாம் பாப்பீங்கனேம்மா. எனக்கு அவங்கள தெளிச்சா எனக்கு அதெல்லாம் பிரச்சனை இல்லையம்மா. ஆனா திரும்ப திரும்ப வந்து வந்து சொல்ல சொல்ல அந்தரமா இருக்கும்மா. அந்த பொடியனை பாக்கல எப்படி இருக்கு தெரியுமா?
நான் பாத்துக்கொள்றேன் சொல்றேன். இந்த கிட்டக்கு போறோம்.
எல்லாம் பார்த்து செய்து தருவீங்க எனக்கு. அப்ப சரி, நான் போய் படுக்கிறேன். ஓ, நான் சாப்பிடுறேன், சாப்பிட்டு படுக்கிறேன்.
இவன் சின்ன மணி போனும் எடுக்கிறான் இல்ல, இவனுக்கு நான் படுற பாடு.
எடண்டாப்பா போனேன். ஹலோ, எடே, எவ்வளவு நேரம் உனக்கு போன் அடிச்சு கொண்டு நிக்கிறேன் சின்னமணி, என்ன செஞ்சு நிக்கிறாய்? இங்க எனக்கு தெரியும், கொஞ்சம் மருமகள் கொஞ்சம் வந்து கேளு. அவளை பள்ளிக்கூடம் போக விடுறாங்க இல்லையா? அங்க மாறி மாறி அவளுக்கு பட்டம் தெளிச்சு கொண்டு நிக்கிறாங்களாம். எனக்கு இங்க ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை, உனக்கு தெரியுமெல்லோ, அவளை விட்டு எங்களுக்கு வேற வழி இல்ல. எனக்கு அவளை அதை செய்வன் இதை செய்வன் பயம் முறுத்துறாடா தம்பி. எனக்கு நான் பயமா இருக்குடா, இவள எதுவும் செஞ்சிருவாளுண்டு புட்டுக்கு அவளை தனியை விடவே எனக்கு பக்கு பக்கன்னு இருக்குது. இதை ஏதாச்சும் செய்யலடாப்பா, நீ தானே மாமன் இருக்கிற. என்னால என்ன செய்யணும் சொல்லு, என்னால என்ன செய்யலும்? அவள் இன்றைக்கு போனவளடா, இப்ப விடிய கிளாஸா ஸ்பெஷல் கிளாஸ் ஆமாட்டு போனவளாம். அங்க சுவர்ல எல்லாம் எழுதி வச்சிருக்கிறாங்களாமடா. எழுதி அந்த ஏதோ FLAO ஏதோ போட்டு வெட்டி எல்லாம் வச்சிருக்கிறாங்களாமே. ஏதோ F வந்தா ஃப்ரெண்டாம், L வந்தா லவ்வாம், அது ஓமடா ஏதோ போட்டிருக்கிறாங்களாமடா. எனக்கு இந்த கன்றாவி ஒண்ணும் தெரியாது. இவள் தேப்பன் வந்தா தெரியும் என்ன நடக்குமெண்டு. எனக்குண்டா அதை நினைக்க நினைக்க தான் பயமா கிடக்குது. அந்தாலும் வந்துட்டு அங்கால பின்னுக்கு தோட்டத்துக்கா நிக்குது. எனக்கு என்ன செய்யறேன்னு தெரியாம இருக்கு. நீ ஒருக்கா பாரணையா கொஞ்சம், நீ யாருண்டு பாரு, யாருண்டு மட்டும் பிடிச்சுதா சரியோ. இந்த அவளுக்கு பட்டம் தெளிக்கிறது யாரோ ஒரு பெட்டியன் தானா கூட தெளிக்கிறானா, யாரோ அந்த சந்தி வீட்டு படியனா. நீ அந்த சந்தி வீட்டு படினா யாருண்டு ஒருக்கா பிடி. எனக்கு பிடி, ஆளை பிடிச்சு ரெண்டு போடு சரியா, போட்டுட்டு கேள், இது பொம்பளை பிள்ளைகளுக்கு பட்டம் தெளிக்கிறான் உனக்கு வேலைன்னு கேள் சரியோ. நீ வேற ஒண்ணும் செய்ய தேவையில்லை. கேட்டுட்டு என்னட்ட நான் வீட்டை போவோம். வீட்டை போய் அவன் அம்மா அப்பா கூப்பிட்டு சொல்லுவோம், இங்க வாங்கோ, இந்த பிள்ளை எங்கட பிள்ளைய பள்ளிக்கூடம் ஒரு பொம்பளை பிள்ளை, ஒரு குமார் பிள்ளை, வளர்ற பிள்ளை, இவளுக்கு வாழ்க்கை இருக்கு, எங்கட பிள்ளைய பார்த்து இப்படி பட்டம் தெளிச்சு கொண்டு திரியிறான் என்று சொல்லி நான் போய் கதைக்கிறேன். நான் தனியா கதைக்கிறேன் சரியோ. நீ எனக்கு அந்த சந்தி விட்டு படி யாருன்னு மட்டும் எனக்கு எடுத்துதா சரியா தம்பி? நான் வெயிட் பண்ண வந்து கோளுக்காவா நீ இருக்க பேரா? ஓகே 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 தம்பி, பேர் இப்ப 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 படியா, நான் இங்க வெயிட் பண்ணி நிக்கிறேன். டேய் கண்டுபிடிக்கிற நேரம் என்ன கையை மூடல காலு மூடல. அவள் ஒருத்தியை பெத்து வச்சிருக்கிற நான் அவளை எதுவும் செஞ்சு கொண்டாலும் என்ற நிலைமை என்ற மனுஷன் என்ன செய்யும், அந்த இன்னும் அடிச்சு கொன்றும். இவ்வளவு படுங்களே இப்படி செய்யறாங்களே இந்த புள்ளைய போட்டு, இந்த கடவுளே, ஐயோ நான் என்ன செய்யறேன்னு எனக்கு தெரியாம இருக்கு. கையை மூடுத கால் மூடுது. டேய் பாப்போம் வேறண்டு சின்ன மணி ரோட்ல ரெண்டே பிடி. ஹலோ, ஓ வசந்தி அக்கா, நான் கண்ணம்மா கதைக்கிறேன். ஓ என்ன பள்ளிக்கூடத்துல ஒரே பிரச்சனை அமைஞ்சு உங்கள் பிள்ளைகளுக்கு பட்டம் தெளிச்சு திரியிறாங்களா? அவள் என்ற விட்ட வந்து எஞ்ச அழுது வடிச்சு கொண்டு தான் அதை செஞ்சிருவேன் இதை செஞ்சிருவேன் கிடக்குறாளக்கா. எனக்கு என்ன செய்யணும்னு தெரியாம இருக்கு. உங்களே இப்படி செய்கிறாங்களே என்ன? பள்ளிக்கூடத்துக்கு நாங்கள் பிள்ளைகளை படிக்க தானே அனுப்புறோம், இதுகளே இந்த வேலை செய்துகள். இவ யாரோ லவ் லெட்டர் கொடுத்ததா, மங்கால யாரோ கதைச்சதா, அதான் அமிதான் நிறைய கதை எனக்கு சாட்டு மாடியா வருது. எனக்கு ஒழுங்கா ஒருத்தன் சொல்றாங்க இல்ல. இப்பதான் சின்ன மணிக்கு போன் பண்ணி சொல்லிட்டு நிக்கிறேன், யாருன்னு கண்டுபிடி தம்பி. நான் போய் அவன் வீட்டை கூப்பிட்டு அவன் தாய் தகப்பனை கூப்பிட்டு கதைப்போம், பிள்ளையும் வச்சு தாய் தகப்பனை வச்சு கதைப்போம். அவள் இங்க வந்து தான் அது செஞ்சு இது செஞ்சு இன்னும் பயமுறுத்தி கொண்டிருக்கிறாள் அக்கா. உங்களுக்கு தெரியும் தானே நான் எவ்வளவு விரதம் இருந்து அவன் இருந்து அந்த பட்டையை பெத்த நான் 10 வருஷமா பிள்ளை இல்லாம இல்லை, நான் அவளை பெத்த நான் அவனுக்கு எவ்வளவு கோவம் பெறும் சொல்லுங்க பாப்போம். நான் உண்டே உண்டு கண்ணே கண்ணே வச்சு இவர் அவ்வளவு பட்டேன்னா உயிர் இவருக்கு. அப்ப இவருக்கு நான் என்ன பதில் சொல்றது? இவள் பலதும் செஞ்சு கொண்டாலண்டா அப்புறம் என்ன இல்லோக்கா போட்டு வழுப்பார், நீங்க ஒழுங்கா பார்த்துருக்கலாமே பிள்ளை ஒழுங்கா தான் இருக்கலாமேண்டு எவ்வளவு பிரச்சனை வேற சொல்லுங்க பாப்போம். இவள் செய்யக்கூடிய ஆளக்கா, இவள் லேசுப்பட்ட ஆள், இவள் கடுமாள், இவள் படக் படக் படக்கண்டே செய்யக்கூடிய ஆள் தான். ஏன்னா அதுவும் எனக்கா பக்கு பக்கன்னு இருக்கு. ஓ கதவை லொக் பண்ணல, ரூமை திறந்து விட்டாம வந்து நிக்கிறேன். எனக்கு இப்ப சின்ன மணி போன் பண்ணி சொல்லுவானா காரண்டு இல்ல இதுக்கு போறோங்க, நான் உங்களுக்கு சொல்றேன், நீங்க பாருங்களேன்.
எங்கட ஊர்க்காரர் தான் பொறுங்க. இப்ப பாருங்க யாருன்னு பிடிக்கிறேன் நான். பிடிச்சு போட்டு பாருங்க வெள்ளுவையவா. சரி சரி அக்கா, நீங்க வை, உங்களோட பட்டியை கவனமா பாத்துக்கொள்ளுங்க. பிறகு எங்க பொம்பளை பிள்ளைய பெத்தவங்களுக்கு தான் தெரியும் அதுல என்ன பாடுபடுங்கள். மற்றவைக்கு தெரியுமே, ஆம்பளை பிள்ளைய பெத்தவைக்கு தெரியுமே. அவங்க பாட்டு பட்டத்தை தெளிச்சுட்டு போயிடுவாங்க. எங்களை பட்டியலுக்கு நாங்க இனி எங்க வாழ்க்கை தர்றது? சரி அக்கா, நீ வை, நான் வை, நான் அவளையும் ஒருக்கா பாத்துட்டு சின்ன மணிக்கு அடிக்க போறேன் திருப்பி. வை வை, நீ வார. அடிக்கிறான். ஏட்டி, உனக்கு நான் சொல்லி எவ்வளவு நிப்பியா நீ எனக்கு போன் பண்ற? கண்டுபிடிச்சிட்டியே, கண்டுபிடிச்சிட்டியே, யாருண்டு கண்டுபிடிச்சிட்டியே, கண்டுபிடிச்சிட்டியே. என்ன உண்மையாவோடா? அவர் லவ் லெட்டர் கொடுத்தவளாமா இந்த பட்டைக்கு? இவன் சொல்லிடாத. லவ் லெட்டர் தந்த கதையை சொன்னா நான் எதுவும் ஆக போய் அவரோட சண்டை பிடிச்சுவேன்னு சொல்லி நான் சொன்னா விட்டாலுடா. அதுக்கு பிறகு இவ்வளவு பிரச்சனை நடந்திருக்குதோ? நீ கண்டுபிடிச்சிட்டியே. வை, நான் போன வை, போன வை, போன வை, நான் பாக்குறேன். வை, நீ போன வை, போன வை, போன வை. இன்றைக்கு கொப்பன் எனக்கு லவ் லெட்டர் தந்தான், பொடியன் என்ட பொட்டையை கொடுக்குறானா. இன்றைக்கு போய் அவளுக்கு மாலாக்கு கொடுக்குறேன். அவள்கிட்ட புருஷனை அவள் அங்க ஒரு காலத்துல அவன் எனக்கு லவ் லெட்டர்னா இன்றைக்கு என்ட பொட்டையை கொடுக்குறான். இன்றைக்கு புட்டிக்கிறேன் போற.